ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல தேவையில்லாத முடிய நிரந்தரமா நீக்கக்கூடிய ஒரு அருமையான டிப்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ல நிறைய பேரு தேவையில்லாத இடத்துல, அதாவது கை கால்கள்ல முகத்துல முளைக்கக்கூடிய முடிய நிரந்தரமா நீக்கிறதுக்கான ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. சோ அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் இது. டெம்பரவரியா வந்து ஹேர் Remove பண்றதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா ஜென்ரலாவே எனக்கு வந்து நிறைய growth இருக்கு, கை கால்கள்ல ரொம்பவே முடி முளைக்குது, அடிக்கடி வேக்ஸ் பண்ற மாதிரி இருக்கு, அப்படி பண்ணாலும் ரொம்ப திக்கா வளருது, இந்த மாதிரி ஃபீல் பண்றவங்க இந்த வீடியோ சொல்ல போற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல சின்ன பெண் குழந்தைங்களுக்கு கூட ஹேர் growth வந்து அதிகமா இருக்கும். அதாவது தேவையில்லாம இந்த கை கால்கள்ல வந்து ரொம்பவே ஜென்ஸ் மாதிரி நிறைய ஹேர் வந்து க்ரோ ஆகுறத பார்க்க முடியும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா ஒரு எட்டு வயசுலயே கூட இந்த டிப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். கோரக்கிழங்கு இது நூறு கிராம். ரெண்டாவது கடலைப்பருப்பு, அதுவும் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. மூணாவது பொருள் கஸ்தூரி மஞ்சள். எது சுத்தமான கஸ்தூரி மஞ்சள் சொல்லிட்டு நான் செப்பரேட்டா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க. நல்ல சுத்தமான கஸ்தூரி மஞ்சளா பார்த்து வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும், இல்ல இப்ப ஆன்லைன்ல கூட நிறைய வெப்சைட்ல அவைலபிள் இருக்கு, அமேசான்ல கூட இருக்கு. சோ அதுல ஏதாவது ஒரு இதுல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி கஸ்தூரி மஞ்சள்ல ஒரு நூறு கிராம். கடைசி நாலாவது பொருள் வெட்டி வேர், இதுல ஒரு நூறு கிராம். இப்படி கோரக்கிழங்குல நூறு கிராம், கடலைப்பருப்புல நூறு கிராம், கஸ்தூரி மஞ்சள்ல நூறு கிராம், வெட்டி வேர்ல நூறு கிராம், ஆக நானூறு கிராம் ஆச்சு. இதை நம்ம அரைச்சு பவுடர் பண்ணி வச்சுக்க போறோம். ஒருவேளை உங்களுக்கு அளவு கூட தேவைப்படுச்சு அப்படின்னா எல்லாத்துலயும் கால் கால் கிலோ வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ ஆயிடும். நீங்க ரைஸ் மில்ல கொடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இத வாரத்துல ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் மட்டும் பயன்படுத்தினா போதும். தினமும் யூஸ் பண்ணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்படி இந்த பவுடர் நீங்க கை கால்கள்ல, முகத்துல, உதட்டின் மேல் பகுதியில, அண்டர் ஆர்ம்ஸ்ல, இப்படி எந்த இடத்துலனாலும் இதை தாராளமா பயன்படுத்தலாம். இது கெமிக்கல் கிடையாது, அதனால எல்லா இடத்துலயும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இதை நீங்க தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். இதை பண்ணா ஒரு வாரத்துல சரியாகுமா, ஒரு மாசத்துல சரியாகுமான்லாம் கேட்காதீங்க. இதை கண்டினியூவா நீங்க பண்றத வழக்கமா வச்சுக்கோங்க. ஹேர் growth வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையறத நீங்க பார்க்க முடியும். ஆனா கன்சிஸ்டன்டா நீங்க குறைந்தபட்சம் ஒரு ஒரு வருடமாவது ட்ரை பண்ணுங்க. இப்படி தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு வரும்போது நீங்க வேக்ஸ் பண்றீங்க, புதுசா ஹேர் முளைக்குது, முளைச்சாலும் பரவாயில்ல, அந்த ஹேருடைய திக்னஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். நாளடைவுல ஒரு பத்து ஹேர் முளைக்க வேண்டிய இடத்துல ஒன்பது, எட்டு, ஏழுன்னு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அந்த ஹேர் growth குறைஞ்சிரும். அதே போல ஹேரோட திக்னஸும் கம்மியாயிடும். நாளடைவுல ரொம்ப ஸ்மூத்தா உங்களுடைய ஸ்கின் வந்து மாறிடும். ஆனா இத வந்து கன்சிஸ்டன்டா நீங்க எப்போதுமே தேய்ச்சி குளிக்கிறத ஒரு வாடிக்கையா வச்சிருந்தா மட்டும்தான் இது சாத்தியப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு ஹார்மோன் இஷ்யூஸ்னாலையும் இல்ல ஜெனட்டிக்கல் ரீசன்னால கூட ஹேர் க்ரோத்துங்கிறது நிறைய இருக்கும். சோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு ஒன் இயராவது இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். கண்டிப்பா நல்ல ஒரு டிஃபரன்ஸ் நீங்க பார்க்க முடியும். ஹேர் க்ரோத் கம்மியாகி ஒரு டைம்ல unwanted ஹேரே இல்லாம நல்ல ஸ்மூத்தா இருக்கிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற nine three double four five two seven four three seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus fifty ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.